Hello dear viewer, 98% of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
கோவையில் நடைபெற்ற 59ம் ஆண்டு பி.எஸ்.ஜி. கோப்பைக்கான ஆண்கள் அகில இந்திய கூடைப்பந்து போட்டியில் இந்தியன் வங்கி அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டி சென்றது. பி.எஸ்.ஜி. ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பில் 59வது கூடைப்பந்து போட்டிகள் கடந்த ஆகஸ்ட் 23-ம் தேதி துவங்கியது. இதில் ஏ பிரிவில் சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூரு பேங்க் ஆஃப் பரோடா அணி, புதுதில்லி இந்திய விமானப்படை அணி, கோவை ராஜலட்சுமி ஹெச்எஸ்ஏ போன்ற அணிகளும், பி பிரிவில் புதுதில்லி இந்திய ராணுவ அணி, சென்னை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி அணி, லோனாவாலா இந்திய கப்பல் படை அணி, கேரளா கேரள மாநில மின்சார வாரிய அணிகள் உட்பட 8 அணிகள் பங்கேற்றன. இதன் இறுதிப் போட்டி இன்று நடைபெற்றது. இதில் சென்னை இந்தியன் வங்கி அணியும் திருவனந்தபுரம் கேரள மாநில மின்சார வாரிய அணியும் போட்டியிட்டன. இதில் இந்தியன் வங்கி அணி 68-50 என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்று கோப்பையை வென்றது.
Also have a replica of PSG trophy, which they can take over. Indian Bank, we thank you for your wonderful performance.